பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய எழுபத்தைந்தாவது பிறந்தநாளையொட்டி கோவை மாநகர் மாவட்டத்தில் நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் ஆயிரத்தி ஐநூறு பெண்களை தொழில் முனைவோராக மாற்றுவதற்காக ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் ஒரு பெண்மணியை தேர்ந்தெடுத்து பதினெட்டு வகையான பொருட்களை அவர்களுக்கு கொடுத்து இலவசமாக பயிற்சியும் கொடுத்திருக்கிறோம் பெண்களுடைய அதிகாரம் என்பது பெண்களுக்கான அங்கீகாரம் என்பது அவர்கள் என்று தங்கள் தன்னுடைய சொந்த காலில் நின்று சுயமாக சம்பாதிக்கிறார்களோ அப்போது தான் அது நிறைவேறும் அந்த இலக்கினை வைத்து அவருடைய பிறந்தநாளின் போது இந்த செயலை செய்வது எங்களுக்கெல்லாம் மிகுந்த மகிழ்ச்சி தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் பிரதமர் மோடி வந்தா கரண்ட் கட் பண்ணுவீங்களா ஆர்எஸ்எஸ் தலைவர் வந்தா கட் பண்ணுவீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கிறார் ரெண்டு விதமா அதை பார்க்கணும் தமிழகத்திலே அரசியல் கட்சிகள் இம்மாதிரி கூட்டங்களை நடத்துகின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு இந்த மாதிரி கரண்ட் கட் பண்றது ரொம்ப வாடிக்கை ஏன் இப்ப எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி அவர்களோட சுற்றுப்பயணத்தில் கூட பல்வேறு இடங்களில் இது நடந்தது இதற்கு முன்பாக திரு அண்ணாமலை அவர்கள் எண்மண் எண் மக்கள் யாத்திரை நடக்கும்போது இதே மாதிரி அணுகுமுறை தான் அவங்க வந்து பின்பற்றினாங்க அதனால் திரு விஜய் அவர்களுக்கு தீவிர அரசியலை இல்லாதால இந்த கஷ்டம் எல்லாம் அவருக்கு தெரிஞ்சிருக்கிறக்கு வாய்ப்பு இல்லை நாங்கள்லாம் ஒவ்வொரு நாளும் இதெல்லாம் அனுபவிச்சுட்டு தான் இருக்கோம் இந்த திமுக கவர்மெண்ட் கிட்ட அதனால அவர் போய் பிரதமர் மோடி வரைக்கும் அவர் போய் கம்பேர் பண்ண வேணாம் நீங்கள் மற்ற கட்சிகள் என்ன நடக்குதுன்னு பாருங்கள் அதே நிலமை தான் உங்களுக்கே நடக்குது அதனால் இதில் எந்த வித்தியாசமும் கிடையாது

மீனவர்களுக்காக எத்தனை போராட்டம் இந்த அரசியல் கட்சி நடத்துது நான் சொல்கிறேங்க ரெண்டாயிரத்தி இருந்து பதினாலு வரைக்கும் ஒவ்வொரு மாதமும் நான் சென்னையில் மீனவர்களுக்காக போராடி கைதாக இருக்கேன் ஆனால் இன்றைக்கி சூழல் முற்றிலுமாக இருக்கிறது அது மட்டும் இல்லை ஆழ்கடல் மீன்பிடிப்புக்காக மிகப்பெரிய திட்டங்களை கொடுத்து மீனவர்களுக்கான படகுகள் வாங்குவதற்கு கடனுதவி செய்து கொண்டிருப்பது நம்முடைய பந்திய அரசு பாரத பிரதமர் மோடி அதனால் பத்து வருஷத்துக்கு முன்னால் காங்கிரஸை பார்த்து கேட்கறதெல்லாம் இன்றைக்கி ஏதோ